திருப்பத்தூர் அருகே கிணற்றில் விழுந்த பசுமாடு இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு உயிருடன் மீட்ட இளைஞர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வேலங்குடி கிராமத்தில் வசித்து வருபவர் முகமது காசி, மனைவி பார்ஷா பீவி. இவர் பசுமாட்டில் கிடைக்கும் பாலினை கொண்டு தன் வாழ்வாதாரத்தை கழித்து வந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல் மாட்டினை மேய்ச்சலுக்காக ஓட்டி செல்லும் போது பீர் முகமது என்பவர் தோட்டத்தில் உள்ள கிணற்றுக்குள் எதிர்பாராத விதமாக தவறி விழுந்தது. தெரியாது திகைத்து நின்ற மூதாட்டி அலறல் சத்தம் போடவே அக்கம் பக்கத்தில் விவசாயம் செய்து கொண்டிருந்த நபர்கள் மற்றும் கிராம இளைஞர்கள் உடனடியாக கிணற்றுக்குள் குதித்து இரண்டு மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு பசுமாட்டினை உயிருடன் மீட்டனர். சில வருடங்களுக்கு முன்பு போல் கிணற்றுக்குள் தான் வளர்த்த மற்றொரு மாட்டினை படி பறிகொடுத்த நிலையில் வாழ்வாதாரத்திற்காக இருந்து வரும் ஒரு மாட்டினை உயிருடன் மீட்டு தந்த தனது கிராம மக்களுக்கு மல்க நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
முகமது காசி வீடு, பார்சா பீவி, என் மாடை எல்லா மக்களும் வந்து காப்பாற்றினாங்க. மொதல் ஒரு மாடு விழுந்து தூக்கணும், செத்து போச்சு. இப்போ அந்த மாட்டை எடுத்தேன் அலையிறோம். யாருக்கும் நன்றி சொல்லுங்க சார். நல்லபடியாக பாருங்கள் சார்.